அண்ணே நாற்பது ரூபா இருக்குண்ணே, வார வாரம் கரெக்டாக கட்டி விட்ருண்ணே.
ஆ சரிங்கண்ணே, அதெல்லாம் கரெக்டாக கட்டிடுவேண்ணே.
சரிண்ணே, பாருங்கண்ணே.
ஆ சரி.
என்ன மாப்பிள்ள, நாற்பதாயிரம் கந்து வெட்டி எடுத்தா வேலை செய்யற வண்டி வேலை?
மாப்பிள்ள, வருஷம் எஃப்சி வந்துருச்சுன்னா ஐம்பது ரூபா வந்துருமியா.
உன் கடனை கட்டுறதுக்குள்ள உன் பாதி வாழ்க்கை போயிடும் போல.
பாதி வாழ்க்கை என்னங்க, முழு வாழ்க்கையே போனாலும் அதை பற்றி கவலைப்படுற ஆட்டோ ஓட்டுநர்கள் நாங்கள் இல்லை. வருஷத்தில் ஒரு முறை எஃப்சி வரும். எஃப்சி வரும்போது இந்த மாதிரி வண்டியை நல்லா வேலை பார்த்து வச்சுக்கிட்டோம்னா வண்டியும் கண்டிஷனாக இருக்கும், நம்பி வர கஸ்டமர் வாழ்க்கையும் நலமாக இருக்கும். இதில் வந்து நஷ்டமாகுது, கஷ்டமாக இருக்குது, கடன் ஆகுதுன்னு நாங்கள் என்றைக்குமே கவலைப்பட்டது கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து பாதுகாப்பாக பயணம் செய்யணும், அதில் நாங்கள் எப்பவுமே குறிக்கோளாக இருப்போம். அதே போல் ஆட்டோ ஓட்டுநர்கள் நாங்கள் மட்டும் அப்படி இல்லைங்க. நாட்டில் டீ போர்டு ஓட்டுற அனைத்து வாகன ஓட்டுநர்களும் இப்படி தான் யோசிப்பாங்க. அதனால் டீ போர்டு வாகனங்களுக்கு ஆதரவு கொடுங்க.